ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் முப்பத்தாறு. சேலாட்டு வாள்கண் கருங்கடல் கடைமடை திறந்து அமுதமூற்றும் கருணை தென்திரை கொழித்தெரிய வெண்திரை நெருப்பூட்டு தெய்வக் குழந்தையை செங்கோலாட்டு நின் சிறுகணைக்கால் கிடத்தி குளிப்பாட்டி உச்சி முச்சி குஞ்சுக்கு நெய் போற்றி வெண்காப்புமிட்டு வளர் கொங்கையில் சங்குவாக்கும் பாலாட்டி வாயிதழ் நெறித்தூட்டி உடலில் பசுஞ்சுண்ணமும் திமிர்ந்து பைம்பொன் குரங்கினில் கண் வளர்த்தி சிறிய பருமணியத் தொட்டிலேற்றி தாலாட்டி ஆட்டுகை தாமரை முகிழ்த்தம்மை சப்பாணி கொட்டியருளே தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. இதன் பொருள், கயல் மீனை வருத்துகின்ற வால் போன்ற கண்கள், அழகிய கரிய கடல் மடை திறந்து ஊற்றும் அமுதம் போன்ற அழகிய தெல்லிய அலையை மோதி வீச வெண்மையான அலைகளையுடைய கடலை தீயூட்டிய தெய்வ குழந்தையாகிய முருகப்பெருமானை செம்மையான திரண்ட அசையும் நின் சிறிய கணைக்காலில் கிடத்தி நீராட்டி உச்சி மோந்து தலைமுடிக்கு எண்ணெய் பூசி திருவெண்ணீற்றை அணிந்து வளர்கின்ற கொங்கையில் உள்ள பாலை சங்கில் வார்த்து வாயிதழை நெறித்து உண்ணச் செய்து உடலில் இனிய வாசனை பொடியும் பூசி பசும்பொன் நிறம் கொண்ட துடையில் உறங்க வைத்து பின் மாணிக்கங்கள் பதித்த தொட்டிலில் கிடத்தி நாக்கை அசைத்து பாடி ஆட்டுகின்ற கைத்தாமரை மலர்களை குவித்துச் சப்பாணி கொட்டியருள்வாயாக. தமிழுடன் பிறந்து பழைய மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டியருள்வாயாக என்பதாகும்.